Salem GA Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டுமனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு வீட்டுமனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டுமனை எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா, சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சேலம் மாவட்டத்தில் கேஆர் தோப்பூருங்கிற ஊர்லேருந்து முத்துராயன்பட்டி போகிற வழியில் இருக்குது. கேஆர் தோப்பூர்லேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துலேயும், முத்துராயன்பட்டியிலேருந்து 4 கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனைக்கு இரண்டு பக்கமும் ரோடு இருக்கிறதால கார்னர் பீஸாக அமைஞ்சிருக்கு. தெற்கு கிழக்கு பார்த்த வீட்டுமனை. தெற்கு பக்கத்தில் 20 அடி அகல ரோடு இருக்குது. கிழக்கு பக்கத்தில் 25 அடி அகலத்தில் ரோடு இருக்குது. இந்த வீட்டுமனை பிரிவு பஞ்சாயத்து தார் சாலையை ஒட்டி அமைஞ்சிருக்கு. ஆனால் வீட்டுமனை பிரிவில் மண் ரோடு தான் இருக்குது. வீட்டுமனை பிரிவை ஒட்டி அரசு பள்ளிக்கூடம் அமைஞ்சிருக்கு. அங்கன்வாடி மையம், ரேஷன் கடை, பிரைமரி கோஆபரேட்டிவ் சொசைட்டி எல்லாம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. சுற்றியும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்கு. நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டு வர ஏரியா. தண்ணீர் வசதி, மின் வசதியெல்லாம் சுலபமாக கிடைக்கக்கூடிய பகுதிங்கிறதால வீடு கட்டி குடியிருக்க வீட்டுமனை வாங்குறவங்களுக்கு இது சிறந்த வீட்டுமனையாக இருக்கும். மொத்தம் 900 சதுரடிகள் கொண்ட வீட்டுமனை, 30 அடி அகலமும் 30 அடி நீளமும் கொண்ட வீட்டுமனை. ஒரு சதுர அடி விலை 800 ரூபான்னு சொல்கிறாங்க. இந்த விலை இறுதியானது கிடையாது. விலை பேசும்போது செட்டில்மெண்ட்டை பொறுத்து மேலும் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. குறைவான பட்ஜெட்டில் வீட்டுமனை வாங்க நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் ரூபாயிலேயே ஒரு வீட்டுமனை கிடச்சிரும். அதுவும் சேலத்திலேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் தூரம், இரும்பாலையிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துலேயே குறைவான விலையில் கிடைக்கிது. இந்த வீட்டுமனை பிடிச்சிருந்தா, இந்த வீட்டுமனையை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.